அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக vinayagar கோயிலில் உள்ள சில அரிய தகவல்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये.
vinayagar என்ற சொல்லுக்கு ஒப்புயர்வு இல்லாத தலைவன், தன்னலாது ஒரு பொருள் தனக்கு மேலிலான் என்பது பொருளாகும். அதாவது அண்ட சராசரம் அனைத்திற்கும் தானே தனித்தலைவன் என்பதாகும். அனைத்திற்கும் முதலாய் தோன்றியது நாதமே என்பதை பண்டைய விஞ்ஞானிகளும் நம்புகின்றனர். நாத தத்துவத்திற்கு ஆதாரச் சொல் அல்லது மூல ஒலி ஓம் என்பதாகும். அந்த ஒலிக்கு முற்றறிவுடைய நமது பெரியோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகம் போற்ற வரிவடிவை அற்புதமாக அமைத்தனர். அந்த வரி வடிவத்தை மனதில் கொண்டு அமைக்கப் பெற்றதே உருவடிவம். பரம்பொருளிலிருந்து முதலில் வெளிப்பட்டது ஒலி. பிரணவ ஒலி உருவுடன் விளங்குவதால் பிள்ளையார், மூத்த பிள்ளையார், ஓங்கார பிள்ளையார், பிரணவ சொரூபி, முதற்கடவுள் என்றெல்லாம் போற்றப் பெறுகிறார்.
மஞ்சள புடிச்சு நெஞ்சில நினைச்சு செஞ்சு வச்சு கும்பிட்டோமே, புள்ளையார கும்பிட்டோமே, வெள்ளருக்கெடுத்து வேருல செதுக்கி நம்பிக்கையா கும்பிட்டோமே, உந்தன் பாதம் தொட்டு கும்பிட்டோமே, மஞ்சள புடிச்சு நெஞ்சில நினைச்சு செஞ்சு வச்சு கும்பிட்டோமே.
முழுமுதற் கடவுளான விநாயகருக்கு எத்தனையோ கோயில்கள் இருந்தாலும் கூட சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு மிக அருகில் பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக vinayagar திருக்கோயிலில் சுவாமி தனித்துவத்துடன் விளங்குகிறார்.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகார்யேஷு சர்வதா.
பிள்ளையார் வணக்கம் தமிழ்நாட்டில் தோன்றிய ஆதி நாளிலேயே இந்த கற்பக vinayagar மூர்த்தம் அமைக்கப் பெற்றிருக்கிறது என்ற தகவலின் மூலம் கோயிலின் பழமையை நம்மால் உணர முடிகிறது. கற்பகம் என்றால் கேட்டது கிடைக்கும் என்று பொருளாம். கற்பக விநாயகரை வேண்டினால் நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை உடனடியாக தரக்கூடியவர் என்று கூறப்படுகிறது.
கஜமுகனே கணபதியே சரணம் சரணம் சரணம். கஜமுகனே கணபதியே சரணம் சரணம் சரணம். சங்கடம் தீர்ப்போனே சங்கரனின் மூத்தோனே.
பிள்ளையார்பட்டி கோயிலில் மூலவர் கற்பக vinayagar சுமார் 6 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கிறார்.
மற்ற வழிபாட்டு ஸ்தலங்களில் இருப்பதைப் போல் 4 கைகள் இன்றி 2 கரங்களுடன் அருள் பாலிக்கிறார். அங்குச பாசங்கள் இல்லாமல் இருப்பதும் மிகச் சிறப்பாக கூறப்படுகிறது.
முந்தி முந்தி விநாயகனே முக்கண்ணனார் தன்மகனே கந்தருக்கு முன்பிறந்த கணபதியே வாருமையா. வேளனுக்கு முன்பிறந்த எங்கள் விநாயகனே வாருமையா.
குன்றை குடைந்து அமைக்கப்பட்ட குடைவரை கோயிலில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த வண்ணம் வடக்கு முகமாகவே பக்தர்களுக்கு vinayagar அருள் பாலிக்கிறார். வயிறு ஆசனத்தில் படியாமல் அர்த்தபத்ம ஆசனம் போன்று கால்கள் மடித்திருக்கும் நிலையில் அமர்ந்தும் தனது வலது கையில் ஒரு சிவலிங்கமும் இடது கரத்தை தனது வயிற்றை சுற்றியுள்ள கச்சையின் மீது வைத்துக் கொண்டும் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். மற்றொரு சிறப்பம்சம் என்னவென்றால் இவருக்கு முப்புரி நூல் கிடையாதாம். இந்த மூர்த்தத்தில் பெருமானின் துதிக்கை வலம் சுழித்ததாக அமைந்திருப்பதும் மிக மிக விசேஷமாக கூறப்படுகிறது. வலம்புரி பிள்ளையாருக்கென்று விசேஷ சக்திகள் உண்டாம். ஒரு நல்ல நிகழ்வு தொடங்கும் முன் இவரை வணங்கி தொடங்கினால் தடையேதும் வராது என்பது நம்பிக்கை. பொதுவாக கோயில்களில் விநாயகரை வணங்கும் பொழுது உங்களின் நாசியில் வரும் சுவாசத்தை கவனித்தால் விநாயகரின் துதிக்கை எந்த பக்கத்தில் இருக்கிறதோ அந்த பக்கம் உங்கள் நாசியின் சுவாசம் வருமாம்.
वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देवो सर्वकार्येषु सर्वदा।
வலம்புரி விநாயகராக இருந்தால் நமது வலது நாசியிலும், இடம்புரி விநாயகராக இருந்தால் நமது இடது நாசியிலும் சுவாசம் வருவதைக் காணலாம் என கூறப்படுகிறது. நாடி சித்தாந்தத்தை குறிக்கும் வகையில்தான் விநாயகரின் துதிக்கையை வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் நமது முன்னோர்கள் அமைத்திருக்கின்றார்கள். வலது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றிற்கு சூரியக்கலை என்றும், இடது நாசியின் வழியாக உள்ளே செல்லும் காற்றிற்கு சந்திரக்கலை என்றும் நமது முன்னோர்கள் பெயர் சூட்டியுள்ளனர். இந்த இரண்டு சுவாசங்களுக்கும் தனித்தனி பண்புகளும் வெவ்வேறு வகையான செயல்பாடுகளும் உண்டாம். இதன் மூலம் வெளியே இருக்கும் நான் தான் உன் உள்ளேயும் இருக்கிறேன் என பிள்ளையார் கூறுவதாகவும் நம்பப்படுகிறது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருக்கு விபூதி அபிஷேகம் செய்வது விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த அபிஷேகம் செய்யப்படும் நேரத்தில் விநாயகரை தரிசிப்பதால் தொழில் வளர்ச்சி அடைவதோடு வேண்டியது விரைந்து நடக்குமாம். தொழிலில் பெரிய நபராக வேண்டும் என்றால் இந்த கோவிலுக்கு செல்ல சில வழிமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதை பின்பற்றி விநாயகருக்கு கணபதி ஹோமமும் பாலபிஷேகமும் செய்து வழிபட செல்வ வளம் பெருகுமாம். மேலும் vinayagar சன்னதிக்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ள வடக்கு கோபுரவாசல் வழியாக சென்று வழிபட்ட பின்பு கிழக்கு கோபுரவாசல் வழியாக வரவேண்டும் என்பது மரபாக கூறப்படுகிறது. நேயர்களே, பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் கோயிலில் சுவாமியின் ரூபம் மற்றும் அவரை தரிசிப்பதால் உண்டாகும் பலன்கள் பற்றி இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சி மூலமாக தெரிந்து கொண்டோம். விநாயகனே வெவ்வினைகளை வேறறுக்க வல்லான் என்பதால் நம்பினைகள் அனைத்தும் நீங்க பெற்று வாழ்வில் இன்பம் உண்டாக தொடர்ந்து விநாயகப் பெருமானை வழிபடுவோம்.
அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.